ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு ப்ளவுஸை அளவெடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கும் போது, தைச்சி வச்சுருக்கும் போது இடுப்பு சுற்றளவு அளவுகளை எப்படி மார்க் பண்ணி கரெக்டாக அந்த ப்ளவுஸை ப்ராப்பராக ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இதில் கற்றுத்தரேன், பார்த்துக்கோங்க. இடுப்பு சுற்றளவு இந்த ப்ளவுஸுக்கு முப்பத்தி மூணு, ஓகேங்களா? முப்பத்தி மூணு இன்ச்சில் இந்த பேக் தட்டுக்கு நம்ம பாதி அளவு எடுத்துக்கணும். முப்பத்தி மூணில் எவ்வளோ பாதினா பதினாறரை. பதினாறரையில் நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸை கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. இந்த பக்கமும் அதே அளவு கேப் இருக்கணும், இந்த பக்கமும் அதே அளவு கேப் இருக்கணும். அந்த மாதிரி டேப் வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். ஒரு சைடாக பதினாறரை வச்சு மார்க் பண்ணிடக்கூடாது. இந்த பக்கமும் அதே அளவு கேப்பு, இந்த பக்கமும் அதே அளவு கேப்பு. இப்போ இது ரெண்டு தையலுக்கு நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இப்போது இந்த பட்டி பகுதியை எடுத்து இப்படி நீங்கள் முன்னாடி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பதினாறையில் பாதி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறையில் பாதி எட்டே கால் வரும். எட்டே கால் வரும்போது நீங்கள் அளவு இந்த வீப்பட்டி ஊக்குப்பட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, வீப்பட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, நீங்கள் இங்கிருந்து எடுக்கக்கூடாது எட்டே கால். ஏன் அப்படின்னா நம்ம ஊக்கு இந்த இடத்துல தான் போடுவோம், இந்த இடத்துல போட மாட்டோம். இதை எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த இடத்தோட தான் நம்ம ஊக்கு நிற்கும். அப்போ நீங்கள் இந்த இடத்துலேருந்து தான் எட்டே கால் எடுக்கணும். இங்கிருந்து எட்டே கால் எடுக்காதீங்க, இங்கிருந்து எடுங்க, எட்டே கால் கரெக்டாக வரும். இப்போது இங்கே இதில் வந்துட்டு எட்டே கால் இன்ச்சு இங்கே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப தள்ளி இங்கே இருக்குது, இதில் ரொம்ப இங்கே இருக்குது. இதை நம்ம எப்படி ஜாயின் பண்ணலாம்? இப்படி வச்சு ஜாயின் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் இப்படி வச்சு ஜாயின் பண்ண வேண்டியதில்லை. இப்படி கரெக்டாக ரெண்டையும் நேராக வைங்க. இப்போ இதனோட அளவு இங்கே இருக்குது, மேலே இருக்கிறது பேக் தட்டினோட அளவு இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டுக்கும் நடுவில் இந்த பகுதியில் ஜாயின் கொடுங்க, அளவு கரெக்டாக வந்துடும். இப்படி வச்சு ஜாயின்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம. இதுதான் உங்களுக்கு முன்னாடி பின்னாடி தள்ளி தள்ளி வந்தால் எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான டிப்பு இதில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னமும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கூட எனக்கு ப்ளீஸ் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தர்றேன். இதனோட கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச் இருந்துச்சு கீழே. பதினோரு இன்ச்சுக்கு பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை. நம்ம இப்போது அஞ்சரையில் வச்சு மார்க் பண்ணிடுவோம். இந்த இடத்துல அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணி இதை கரெக்டாக இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இதை ஸ்ட்ரைட்டாக வைங்க. இந்த துணிகளை இப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழே வரைக்கும் கை வரைக்குமே ஒரு தையல் கொண்டு வந்துருங்க.
கொண்டு வந்து கெட்டி தையல் போட்டு முடிங்க. சேம் அதே கேப் இருக்கிற அளவுக்கு நம்ம இந்த பக்கமும் பதினாறரையில் மார்க் பண்ணியிருக்கிறோம், எட்டரையிலையும் மார்க் பண்ணி எட்டே கால்லையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். அதே அளவு கேப் இருக்கிற அளவுக்கு வைங்க. நம்ம இன்னொரு தடவை இடுப்பு சுற்றளவை செக் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட்டு தையலையெல்லாம் போடணும். அது எதுக்கு அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா சில கால் இன்ச் அரை இன்ச் அளவுகள் மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் நம்ம இன்னொரு வாட்டியும் இடுப்பு சுற்றளவை நம்ம தான் அளவு எடுத்துட்டுமே அப்படின்ட்டு கேர்லெஸ்ஸாக தைக்க வேண்டாம். பிகினர்ஸுக்கு சில சில மாற்றங்கள் வரத்தான் செய்யும். இப்போ இதையும் இதே மாதிரி நான் அஞ்சரை இன்ச்சில் கை சுற்றளவை மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக கொண்டுட்டு வரேன். துணியை எங்கேயும் மேலே கீழே எல்லாம் இல்லாமல் கையினோட ஆம்கோல் பகுதியும் கரெக்டாக உட்காருது. இப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு தையல் போட்ட உடனே இடுப்பு சுற்றளவு கரெக்டான அளவு இருக்குதாங்கிறத டேப் வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்குதா கம்மியாக இருக்குதான்றதை செக் பண்ணிட்டு தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். முப்பத்தி மூணு இன்ச்சு வரணும் நமக்கு. இங்கே பாருங்க, பர்ஃபெக்ட் முப்பத்தி மூணே கால் இருக்குது. ஒரு கால் இன்ச்சு தான் ஜாஸ்தி இருக்குது. நம்ம இது வரைக்கும் தான் அளவு எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் இந்த கால் இன்ச்சு இந்த துணி கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால லூஸ் எதுவும் இது கொடுக்காது. அந்த கால் இன்ச்சு சேர்த்து இருக்கிறதுல பெருசாக பிரச்சனைகள் வராது. அதனால் நம்ம அடுத்தடுத்த தையல் என்ன பண்ண போகிறோம்னா இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த மாதிரி தைச்சிடலாம். மூணு தையல் தைக்கணும். எப்போவே ஒரு ப்ளவுஸுக்கு மூணு ஸ்டிச் போடுங்க. இப்படியே ஸ்ட்ரைட்டாக ரெண்டாவது தையலும் நான் கொடுத்தாச்சு. அதே மாதிரி மூணாவது தையலும் அப்படியே திருப்பிடுங்க. இப்படி நீங்கள் மார்க் பண்ணி ப்ளவுஸுகளை தைச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு பெருசாக எந்த கரெக்ஷனுமே வராது. ரொம்ப ஈஸியாக கஸ்டமர் வந்து திருப்தியாக நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு திருப்தியோடு உங்ககிட்ட ப்ளவுஸை வாங்கிட்டு போவாங்க. சரிங்களா? எல்லாருமே ப்ளவுஸ்னோட சைடு ஜாயினிங் இடுப்பு சுற்றளவு அளவு எப்படி மார்க் பண்ணி நம்ம சைடு ஜாயினிங் கொண்டு வரணும் அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதை இந்த பிசுறுகளையெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு ஓவர்லாக் பண்ணணும். இந்த பிசுறுகளையெல்லாம் இந்த இடத்துல லைட்டாக அப்படி இப்படி கரெக்ட் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நிறைய அதிக துணி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இதில் ஓவர்லாக் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த பக்க சைடும் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு, கையில் ரொம்ப துணி இருக்குது, இதையும் கரெக்டாக ஒரு ஓவர்லாக் பண்ணிட்டோன்னா ப்ளவுஸு ஃபினிஷிங் முடிஞ்சுது. ஓகேங்களா? எல்லாருமே கற்றுக்கிட்டீங்களா? ப்ளவுஸு சைடு ஜாயினிங் எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.